வணக்கம். இன்றைய இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதிய தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து ஒரு பக்கத்தை பார்க்க போறோம். குறிப்பா செப்டம்பர் 29, அதாவது புரட்டாசி 13ஆம் தேதிக்கான தியானம். இதோட தலைப்பே ரொம்ப யோசிக்க வைக்குது. இறந்த காலமும் எதிர்காலமும். இது பார்க்க சின்னதா இருந்தாலும் காலம் பத்தியும் நம்ம உணர்வு நிலை பத்தியும் ரொம்ப ஆழமான விஷயங்களை சொல்லுது. முக்கியமா நிகழ்காலத்தோட முக்கியத்துவத்தை எப்படி விளக்குதுன்னு பார்க்கலாம் இல்லையா? நீங்க நேரத்தை எப்படி பாக்குறீங்கிறத பத்தி கொஞ்சம் யோசிக்க வைக்கிறது தான் எங்க நோக்கம். சரி, அப்ப ஆரம்பிக்கலாம். இந்த தியானம் தொடங்குறதே ஒரு பிரார்த்தனையோட தான். காலத்துக்கும் காலனாயுள்ள கடவுளே, யான் யாண்டும் உன்னை என் இதயத்தில் காண்பேனாக. இது காலத்தையே கடந்த இறைவனை எப்போ நம்ம இதயத்துல பார்க்கணும்னு கேக்குது. காலத்தை பத்தின ஒரு விஷயத்தை இப்படி ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமா, நிச்சயமா. இந்த முதல் வரியே ஒரு வழிகாட்டி மாதிரி. காலத்துக்கும் காலன். அந்த சொல்ல கவனிச்சீங்களா? காலம் நம்மள கட்டுப்படுத்துது, ஆனா அந்த காலத்தையே வென்ற ஒண்ணு இருக்கு. அந்த நிரந்தரமான ஒன்ன இந்த மாறிட்டே இருக்கிற காலத்துக்குள்ள வாழ்ற நாம எப்படி உணர்றது? அதுவும் என் இதயத்தில், நமக்கு உள்ளேயே எப்படி பாக்குறதுன்னு ஒரு தேடலை இது ஆரம்பிக்குது. இது வெறும் நம்பிக்கை இல்ல, ஒரு உள்நோக்கின பயணத்துக்கான அழைப்பு மாதிரி இருக்கு.
நீங்க சொல்றது சரி. என் இதயத்தில் காண்பேனாக. ஆமா, இது வெளியில தேடாம உள்ளுக்குள்ள பார்க்க சொல்ற மாதிரி இருக்கு. சரி, இப்ப இறந்த காலம் பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இறந்த காலம் இனி வருவதில்லை, கனவு போன்றது மறைந்து போய்விட்டது. இது கேட்டதும் ரொம்ப நேரடியா புரியுது இல்லையா? போனது போச்சு, கனவு மாதிரி போயிடுச்சுன்னு சொல்லுது.
ஆமா, ஆனா அதுக்கு அடுத்த வரியும் சேர்த்து பார்க்கணும். அங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதை பற்றிய எண்ணமோ நிகழ்காலத்துக்குரியது. இதுதான் பாயிண்ட். அதாவது இறந்த காலம் ஒரு நிகழ்வா முடிஞ்சு போச்சு, சரி, அது திரும்ப வராது. ஆனா அந்த இறந்த காலத்தை பத்தின நம்ம நினைவுகள், நம்ம எண்ணங்கள், அது எப்போ வருது? அது இப்போ இந்த நிகழ்காலத்துல தான் வருது. நேத்து நடந்தது நம்ம இன்னைக்கு நினைச்சா அந்த நினைவு வர்ற கணம் நிகழ்காலம் தான்.
ஓ, அப்படியா? அப்போ நம்ம கடந்த காலத்தை நினைக்கிறோம்னு சொல்றப்போ உண்மையிலே அந்த போன நிகழ்வையே திரும்ப வாழல. இப்போ நம்ம மனசுல வர்ற அந்த நிகழ்வோட நினைவை, அந்த எண்ணத்தை தான் அனுபவிக்கிறோம், அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் அந்த நுட்பமான ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசம். அந்த நிகழ்வில்ல, அதோட தாக்கம் இருக்கலாம், ஆனா அந்த நிகழ்வில்ல. அத பத்தின நினைவுகளும் உணர்வுகளும் மட்டும்தான் இப்போ நிகழ்காலத்துல இருக்கு. அதனாலதான் அந்த உரை சொல்லுது, இறந்த காலம் பத்தின எண்ணம் நிகழ்காலத்துக்குரியதுன்னு. இத புரிஞ்சுகிட்டா நம்ம கடந்த கால கவலைகள், குற்ற உணர்ச்சிகள் அதெல்லாம் இப்போ வர்ற எண்ணங்கள் தான் புரியும்.
சரி, இது ஒரு முக்கியமான புள்ளி. இறந்த காலங்கிறது இப்போ இல்ல, அத பத்தின எண்ணங்கள் தான் இப்போ இருக்கு. ஓகே.
அப்போ இதே மாதிரி எதிர்காலத்துக்கும் இது பொருந்துமா?
ஆமா, அதே மாதிரி ஒரு பார்வைதான் எதிர்காலத்துக்கும். எதிர்காலம் வெறும் மனோ கற்பனை, அக்கற்பனையும் நிகழ்காலத்தில்தான் இருக்கிறது. இதுவும் யோசிக்க வைக்குதில்ல. எதிர்காலம் இன்னும் வரவே இல்ல, அது எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. அப்போ நாம அத பத்தி நினைக்கிறதெல்லாம் என்ன? நம்ம மனசோட கற்பனை. ஒருவேளை நம்ம ஆசையா இருக்கலாம், இல்ல பயமா இருக்கலாம். முக்கியமா அந்த கற்பனைகள், அந்த பயங்கள் அதெல்லாம் எப்போ நடக்குது? அதுவும் நிகழ்காலத்துல, இந்த கணத்துல நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள் தான்.
ஆனா நாம எதிர்காலத்துக்காக திட்டமிடுறோமே, இலக்குகள் வைக்கிறோமே, அதெல்லாம் கூட நிகழ்கால கற்பனைன்னு இது சொல்லுதா? அப்போ திட்டமிடுறதுல அர்த்தம் இல்லையா? என்ன சொல்றாங்க?
நிகழ்கால மனசோட ஒரு வேலை தான். அத புரிஞ்சுக்க சொல்றாங்க. அதாவது எதிர்காலம் பத்தின கற்பனை பயமோ ஆசையோ அது இப்ப தோன்ற மனசோட நிழல்னு தெரிஞ்சா நாம அது கூட வச்சிருக்கிற உறவு மாறும். தேவையில்லாத கவலை, நடக்காத விஷயத்த பத்தின பெரிய எதிர்பார்ப்பு, இதுல இருந்து விடுபடலாம். பிளான் பண்றதுங்கிறது இப்ப செய்யற ஒரு செயல். ஆனா அதோட ரிசல்ட் பத்தின கற்பனையில மூழ்கி இப்ப இருக்கிற இந்த நேரத்தை இழக்க வேண்டாம்னு சொல்லுது.
புரியுது. அப்போ எதிர்காலம் பத்தியும் ஒரு விஷயம் தெளிவா இருக்கு. அது இன்னும் வரல, அதை பத்தின நம்ம கற்பனைகள் இப்ப நடக்குது. இந்த கற்பனைகளை புரிஞ்சுகிட்டா தேவையில்லாத கவலை போகும். சரி, இறந்த காலமும் இப்போ இல்ல, நினைவா தான் இருக்கு. எதிர்காலமும் இப்போ இல்ல, கற்பனையா தான் இருக்கு. அப்போ எதுதான் உண்மை, எதுதான் நிலையா இருக்கு?
அது நிகழ்காலத்துல தான் தோணுது. ஆனா உண்மையா நிலையா எப்பவுமே இருக்கிறது இந்த இடையரா நிகழ்காலம்தான். அதாவது தொடர்ந்து ஓடிட்டு இருக்கிற இந்த இப்பங்கிற ஓட்டம். இதத்தான் ஆத்ம சன்னிதானம்னு சொல்றாங்க. அதாவது ஆன்மாவோட இருப்பு, அதோட பிரசன்ஸ்.
இடையரா நிகழ்காலம், அன்சீசிங் பிரசன்ட். இந்த வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
இடையறானா நிக்காம ஓடுறது, ஒரு நதி மாதிரி, புள்ளி இல்ல. இந்த நிகழ்காலம் தான் உண்மை, இதுல தான் ஆன்மா இருக்குங்கிறது தத்துவமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில நம்ம மனசு சும்மாவே அங்கேங்க ஓடுதே, ஒன்னு பழச நினைக்கும், இல்ல புதுசா கற்பனை பண்ணும். இதை எப்படி உணர்றது?
இதுதான் முக்கியமான கேள்வி. இது மனசு அப்படி ஓடுறது அதோட இயல்புதான். இந்த உரை என்ன சொல்ல வருதுன்னா, அந்த ஓட்டத்தை கவனிக்கணும். நம்ம உண்மையான இருப்பு அந்த எண்ணங்கள்ல இல்ல, அந்த எண்ணங்கள் வந்து போற இந்த நிகழ்கால உணர்வுல தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஆத்ம சந்நிதானம்ங்கிறது ஏதோ நம்ம அடைய வேண்டிய தூரத்துல இருக்கிற இலக்கு இல்ல. அது எப்பவுமே இங்க இருக்கிற நம்ம அடிப்படை உணர்வு நிலை, நம்மளோட அண்டர்லையிங் அவேர்னஸ். தியானம் மாதிரி பயிற்சிகள் மனசோட ஓட்டத்தை குறைச்சு இந்த நிகழ்கால உணர்வுல நிக்க உதவுது. அந்த இடைவிடாத நிகழ்கால ஓட்டத்தை சும்மா கவனிக்கிறது, அதுவே அதை உணர்றதுக்கான வழி.
ஓ, அப்போ மூன்றாவது விஷயம், உண்மையான யதார்த்தம்ங்கிறது இந்த தொடர்ந்து ஓடுற நிகழ்காலம். இதுதான் நம்ம அடிப்படை இருப்பு, ஆன்மாவோட பிரசன்ஸ். இத கவனிக்கிறது தான் இதை உணர்றதுக்கான வழின்னு சொல்றீங்க. இந்த கருப்பை இன்னும் அழுத்தமா சொல்ல ஒரு பழைய தமிழ் இலக்கியத்திலிருந்து ஒரு மேற்கோளும் வருதே.
ஆமா, பட்டினத்தார் பாட்டுல இருந்து ஒரு வரி, அன்று முதல் இன்றுளவும் அரியா பருவமதில் என்றும் பொதுவாயிருந்த நிராமயன்கான். ரொம்ப அழகான ஆழமான வரி இது. அதாவது நாம பிறந்த அன்று முதல் ஒன்னும் தெரியாத அரியா பருவத்திலிருந்து இன்றுளவும் இன்னைக்கு வரைக்கும் எப்பவுமே என்றும் எல்லா இடத்துலயும் பொதுவா இருக்கிற அந்த நிராமயன். நிராமயன்னா ஆமயம் இல்லாதவன், அதாவது குறை, நோய், குற்றம் இல்லாதவன், பூரணமான பரம்பொருள். அப்படிப்பட்ட ஒண்ணு எப்பவுமே இருந்துட்டே இருக்கு. அத காண், பாரு, உணரு அப்படின்னு சொல்லுது இந்த வரி.
நிராமயன், குறையில்லாதவன், பூரணமானவன். இந்த வார்த்தை சுவாமி சித்பவானந்தர் சொல்ற இடையரா நிகழ்காலம், ஆத்ம சந்நிதானம் இது கூட எப்படி பொருந்துது? பட்டினத்தார் சொல்றதும் இதுவும் ஒண்ணுதானா?
சொல்லப்போனா ரெண்டுமே ஒரே அடிப்படை உண்மையோட வேற வேற வெளிப்பாடுதான். காலம் ஓடுது, எல்லாம் மாறுது. நம்ம உடம்பு, மனசு, சுத்தி இருக்கிற உலகம் எல்லாமே மாறிட்டே இருக்கு. ஆனா இந்த எல்லா மாற்றத்துக்கும் பின்னாடி மாறாத, எப்பவும் இருக்கிற, குறையே இல்லாத ஒரு அடிப்படை இருப்பு இருக்கு. அத பட்டினத்தார் நிராமயன்னு சொல்றார். சுவாமி சித்பவானந்தர் அதையே இடையரா நிகழ்காலம்னு சொல்றார். ஏன்னா அந்த நிகழ்கால ஓட்டம் தான் எப்பவும் இருக்கு, மாறாதது. அதுதான் ஆத்ம சந்நிதானம். ஏன்னா அந்த நிகழ்கால உணர்வுல தான் நம்ம உண்மையான மாறாத ஆன்மஸ்வரூபம் இருக்கு. பட்டினத்தாரோட வரி அந்த காலத்துக்கு அப்பாற்பட்ட மெய்ப்பொருளை உணரச் சொல்லுது. இந்த தியான உரையும் அதே இலக்க நோக்கி தான் நம்மள கூட்டிட்டு போகுது.
ஓகே. அப்போ பட்டினத்தார் மேற்கோள் வந்து இந்த கால மாற்றங்களுக்கு நடுவுலையும் ஒரு நிலையான உண்மை இருக்குங்கிறதுக்கு ஒரு நல்ல பாரம்பரிய சான்றா இருக்கு. இது சுவாமி சித்பவானந்தர் சொல்ற நிகழ்காலத்தோட முக்கியத்துவத்தோட நல்லா இணையுது. சரி, நாம இவ்வளவு நேரம் பேசுனதெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்த்தா இந்த சின்ன தியான உரையிலிருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? இது உங்களுக்கு, அதாவது நேயர்களுக்கு என்ன சொல்ல வருது?
சுருக்கமா சொல்லணும்னா நம்ம கவனத்தை ரொம்ப அழுத்தமா நிகழ்காலத்துக்கு திருப்பச் சொல்லுது இது. எப்படின்னா, ஒண்ணு, இருந்த காலம், அது முடிஞ்சு போனது, கனவு மாதிரி. அத பத்தின நம்ம எண்ணங்கள் தான் இப்ப இருக்கு. அதனால பழச நினைச்சு வருத்தப்படுறதுங்கிறது இப்ப வர்ற எண்ணங்கள்ல சிக்கிக்கிறது தான். ரெண்டு, எதிர்காலம், அது இன்னும் வரல, என்ன நடக்கும்னு தெரியாது. அத பத்தின நம்ம கற்பனைகள் தான் இப்ப வருது. அதனால எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படுறதுங்கிறது இப்ப வர்ற கற்பனைகள்ல வாழறதுதான். மூணு, நிகழ்காலம், இது மட்டும்தான் உண்மை, நிலையானது, தொடர்ந்து ஓடிட்டே இருக்கு. இதுதான் நம்ம உண்மையான ஆன்மாவோட இருப்பு, ஆத்ம சந்நிதானம். நாலு, வழி என்னன்னா இந்த நிகழ்கணத்துல கவனமா இருக்கிறது, விழிப்போட இருக்கிறது. இதுதான் அந்த உண்மையான இருப்ப உணர்றதுக்கான வழி. மன அமைதிக்கும் தெளிவான செயலுக்கும் இதுதான் பேஸ்.
கேட்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் செய்யறது கொஞ்சம் சவால் தான். ஆனா இதோட முக்கியத்துவத்தை இந்த உரை நல்லா சொல்லுது. நம்ம சந்தோஷம், அமைதி, நம்ம இயல்பு எல்லாமே இந்த நிகழ்கணத்துல தான் இருக்குன்னு சொல்லுது.
ஆமா, இது ஒரு தொடர் பயிற்சி தான். ஒவ்வொரு தடவையும் மனசு பழசுக்கோ புதுசுக்கோ தாவும் போது அதை மெதுவா மறுபடியும் இப்ப அழைச்சிட்டு வர்றது. சுவாமி சித்பவானந்தரோட இந்த தினசரி தியானம் மாதிரி விஷயங்கள் இந்த பயிற்சியை ஞாபகப்படுத்தவும் அதுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கவும் உதவுது. நிகழ்காலத்துல இருக்கிறதுனா சும்மா இருக்கிறது இல்ல, என்ன செஞ்சாலும் அந்த முழு கவனத்தோட விழிப்போட செய்யறது.
ரொம்ப அருமையான விளக்கம். இது நம்ம அன்றாட வாழ்க்கையே வேற மாதிரி பார்க்க வைக்கும் போல. சரி, இந்த உரையாடலோட கடைசியா உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வி, ஒரு இறுதி சிந்தனை. சுவாமி சித்பவானந்தர் சொல்ற மாதிரி இந்த இடையரா நிகழ்காலம்தான் உண்மை, நம்ம ஆன்மாவோட இடம்னா, இந்த நிகழ்கணத்தை, இந்த இப்பங்கிறத இன்னும் கொஞ்சம் உணர்வுபூர்வமா கவனிக்கிறது, அதுல முடிஞ்ச வரைக்கும் நிக்க முயற்சி பண்றது, இது நேரத்தை பத்தின உங்க பார்வையையும் உங்களை பத்தின உங்க புரிதலையும் எப்படி மாத்தலாம்னு நினைக்கிறீங்க? தினமும் கொஞ்ச நேரமாவது இந்த நிகழ்கால விழிப்புணர்வை ட்ரை பண்ணி பார்த்தா அது உங்க மனநிலை, உங்க செயல், உங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? இத பத்தி நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்க்கலாம்.